சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பூபதிக்கு ராமையா, ராகவா அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு நாள் பெரிய மகனான ராகவா தன்னோட அப்பாவான பூபதி கிட்ட வந்து, அப்பா, நானும் என் பொண்டாட்டியும் தனி குடுத்தனம் போலான்னு இருக்கிறோம். சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எங்க வாழ்க்கைய நாங்க வாழ்ந்துக்குவோம் அப்படின்னு ராகவா சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசுனா. அப்போ பூபதி, அப்பா பெரியவனே, சின்னவனுக்கு இப்பதானே கல்யாணமாச்சு, அவனை கூட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். அவனுக்கு கூட இதுல சம்மதம் அப்படின்னு இருந்தா சொத்தை பிரிச்சிடலாம் அப்படி சொல்லி தன்னோட சின்ன மகனான ராமையாவுக்கு லெட்டர் எழுதுனா. அப்படி கொஞ்ச நாள்லயே ராமையா வீட்டுக்கு வந்தான். அப்பா, அண்ணன் சொத்தை பிரிக்க பாக்குறாரு, எதுக்குப்பா இப்போ சொத்து பிரிக்கணும், எல்லாரும் ஒத்துமையா இருந்தா நல்லதுதானே? இப்படி ராமையா தன்னோட மனசுல இருந்த விஷயத்த சொன்னான். அப்போ அங்க வந்த ராகவையா கோவமா, என்னடா என்ன ஒத்துமையா இருந்தா நல்லா இருக்கும், நான் ஒருத்தன் சம்பாதிச்சா நீங்க எல்லாம் உக்காந்து சாப்பிடலான்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாது, சொத்தை பிரிச்சியே ஆகணும். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லன்னு அப்படின்னு ராகவா ஏதோ சொல்ல போனப்போ ராமையா, நீ சொன்ன மாதிரி நடந்தே ஆகணுமா, எனக்கு இந்த சொத்தை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னான். ஆனா அதுக்கு ராமையா ஒத்துக்கவே இல்ல. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வார்த்தைக்கு வார்த்தை வளர்ந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது பூபதி நடுவுல வந்து, டேய் நிறுத்துங்கடா உங்க சண்டைய, டேய் சின்னவனே, எனக்கு வயசாயிடுச்சு, எப்ப இருந்தாலும் இந்த சொத்தை உங்க ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்தே தானே ஆகணும், அந்த வேலைய இப்பவே செஞ்சிட்டா முன்னாடி எனக்கு வேலை இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி பூபதி சொத்தை பிரிக்கிறது பத்தி பேசினாரு. அப்போ ராகவா கூட அப்பாவே பேசினதுக்கு அப்புறம் இன்னும் எதுக்கு பிரச்சனைன்னு அதுக்கு ஒத்துக்கிட்டான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. பூபதி தன்னோட ரெண்டு பசங்களுக்கும் சொத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. டே பசங்களா, உங்களுக்கு நம்ம சொத்து என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஏக்கரை நிலம், ஒரு வீடு, அந்த ரெண்டு பசுமாடு மட்டும்தான் இருக்கு. இத எல்லாத்தையுமே உங்க ரெண்டு பேருக்கு சமானமா பிரிச்சு கொடுக்கறேன். இப்படி பூபதி ஐயா சொத்துல சரிசமமா ரெண்டு பேருக்கும் பிரிச்சு விட்டாரு. அதுல ஒருத்தனுக்கு மாசமா இருக்கிற மாடு வந்து சேர்ந்துச்சு. உங்க ரெண்டு பேருக்கு சொத்து பிரிச்சு கொடுத்ததுனால என்னோட கடமை முடிஞ்சு போச்சு. கோயில் குளம்னு போய் என்னோட வாழ்க்கைய நான் அங்கேயே முடிச்சுக்கிறேன் அப்படி சொல்லி பூபதி ஐயா யாத்திரைக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்த வயல்ல அவங்கவுங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ராமையா ரொம்ப நல்லா வேலை செய்யற மனுஷன். அவன் காலையிலேயே எந்திரிச்சு வயலுக்கு மாடை கூட்டிட்டு வந்து வயல்ல மாடை கட்டி போட்டுட்டு வயல்ல இருக்கிற வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா பெரியவனான ராகவையா மட்டும் மத்தியான நேரத்துல தான் வயலுக்கே வருவான். அவன் தம்பிய எப்ப பார்த்தாலும் அவன் தம்பி மேல ஒரு கோவத்தோடையே இருப்பான் ராகவையா. எங்க அப்பா நல்லா விளையிற பூமிய அவனுக்கு கொடுத்துட்டு நல்லா விளையாத பூமிய எனக்கு கொடுத்திருக்காரு அப்படி சொல்லி ராகவா ஒரு நாள் தன்னோட தம்பி மேல சண்டைக்கு போனான். அப்போ ராகவா, அண்ணன், அப்பா நம்மளுக்கு கொடுத்தது ஒரே மாதிரி வயலுதான். நீ மட்டும் உன்னோட வயல்ல சரியா வேலை செஞ்சனா உனக்கும் விளைச்சலு நல்லா வரும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ராகவையா, அப்போ என்னடா என்ன சொல்ல வர, எனக்கு விவசாயம் செய்ய தெரியாதுன்னு சொல்றியா? எனக்கு பின்னாடி பிறந்தவன் நீ, எனக்கே புத்தி சொல்றியா? மறுபடியும் ராமையா மேல சண்டைக்கு போனா ராகவா. அவனோட அண்ணனை பத்தி முதல்ல தெரிஞ்ச ராமையா, அண்ணன் எதுக்காக நம்ம சண்டை போடணும்? என்னோட பூமியில விளைச்சலு நல்லா தானே விளைஞ்சிருக்கு. ஆமா, அப்போ நீங்க என்னோட நிலத்தை எடுத்துக்குங்க, நான் உங்களோட நிலத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ராமையா சொன்ன உடனே ராகவையா சாந்தியாயி அதுக்கு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வயல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ராமையா அவன் எடுத்துக்கிட்ட வயல்ல விளைச்சலு நல்லா வந்துச்சு. ராகவையா எடுத்துக்கிட்ட வயல்ல விளைச்சலு நல்லா வராததுனால ராமையா, அண்ணன் இப்பவாவது உங்களுக்கு புரியுதா? விளைச்சல் வரணும்னா பூமி இருந்தா மட்டும் பத்தாதண்ணே, அந்த பூமியில விவசாயத்துக்கு என்ன வேலை செய்யணும்னு தெரியணும், சரியான நேரத்துக்கு என்ன மருந்து போடணும், வயலை எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியணும் அண்ணே. அப்படி சொன்ன உடனே ராகவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் ராகவையா ராமையாவோட விளைச்சல் நல்லா வரக்கூடாதுன்னு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சு ராமையாவோட வயலுக்கு போற தண்ணிய நிறுத்திட்டான். ராமையாவோட வயலுக்கு தண்ணி சரியா போகாததுனால விளைச்சலு நல்லா வரல. ராமையா பூமிய நம்பாம தன்னோட பசுமாட நம்ப ஆரம்பிச்சான். சாயங்காலம் ராகவா மாட்டு கொட்டாயில தன்னோட பசுமாட கட்டி போடுவான். அதே இடத்துலதான் ராகவையா கூட மாட கட்டி போட்டுக்கிட்டு இருந்தான். ராமையா அவனோட பசுமாட உபயோகப்படுத்தி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அம்மா, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை விவசாயத்துக்கு நான் உபயோகப்படுத்திக்கிறேன். எனக்கு உன்னை தவிர வேற எந்த ஆதாரமும் இல்ல. இப்படி ராமையா என்ன மன்னிச்சிடுன்னு மன்னிப்பு கேட்டான். ராமையா தன்னோட மாடை வச்சுக்கிட்டு பத்தாளு ஜனங்களை வச்சுக்கிட்டு வயல்ல வேலை செய்யறது பார்த்து ராகவையா வைத்தறிச்சல் பட்டான்.
ராமையா உழைப்பாளி. அவனுக்கு என்ன செஞ்சாலும் அவனை எங்க விட்டாலும் அவன் உழைச்சி மேல வந்துருவான். பூமியில விளைச்சல் வராத மாதிரி செஞ்சா மாடை வச்சு விவசாயம் பண்றான். அப்படி யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராமையா ஒரு நாள் ராமையா கொட்டாயில கட்டிருக்கிற தன்னோட மாடுக்கு தீனிய போட்டு போனான். அதுக்கப்புறம் வந்த ராகவையா ராமையா அவனோட மாடுக்கு போட்ட புல்லை எடுத்துட்டு தன்னோட மாடுகிட்ட எடுத்து வச்சான். இப்படி ராகவையா ஒரு நாளும் ராமையாவோட மாட்டுக்கு தீனி இல்லாத மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தான். ராமையாவோட மாடு விவசாயம் செய்ய முடியாம நாளுக்கு நாள் உடம்பு சரியில்லாம போச்சு. அட, கொஞ்ச நாள் வரைக்கும் மாடு நல்லா தானே இருந்துச்சு, இப்ப எதனால இப்படி ஆகுது? இதுக்கு சாப்பாடெல்லாம் நல்லபடியா தானே குடுக்கறேன் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தான் ராமையா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே ராமையாவோட பசுமாடு கர்ப்பமாச்சு. அத பார்த்த ராமையா சந்தோஷப்பட்டான். அம்மா, விவசாயத்துல எனக்கு உதவியா இருக்க முடியாதுன்னு உன்னோட பாலை வித்து நான் சம்பாதிக்கணும்னு நீ இப்போ கர்ப்பமா இருக்கியா அப்படின்னு ராமையா பத்து பேரை கூப்பிட்டு எல்லாருக்குமே சந்தோஷத்துல சாப்பாடு போட்டான். இந்த விஷயம் தெரிஞ்ச ராகவையா, இந்த ராமையாவுக்கு எங்கோ மச்சம் இருக்கு, என்ன பண்ணாலும் அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு. இப்படி ராமையா மேல பொறாம பட்டுக்கிட்டு அந்த பொறாமைய ராமையாவோட பசுமாட்டு மேல காட்ட ஆரம்பிச்சான். அந்த மாடு கர்ப்பமா இருக்குதுன்னு கூட யோசிக்காம அந்த மாடுக்கு வச்ச பில்லு தண்ணிய எடுத்து தன்னோட மாட்டுக்கு எப்பவுமே வச்சுக்கிட்டு இருந்தான். இதனால ராமையாவோட மாடு நாளுக்கு நாளு ரொம்பவே ஒடுங்கி போயிடுச்சு. அத பார்த்த ராமையா, ஐயோ என்ன இந்த மாடு நாளுக்கு நாள் ஒடுங்கி போகுது, இதுக்கு வைத்தியம் செய்யலான்னு பார்த்தா கையில காசே இல்ல. இந்த மாடு என்கிட்ட இருக்கிறதோட யாருக்காவது வித்தாலாவது அவங்க இந்த மாடை ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு மத்தவங்களுக்கு அந்த மாடை வித்துடலான்னு பார்த்தான். இப்படி மறுநாள் ராமையா மாட்டை கூட்டிக்கிட்டு சந்தைக்கு போனப்போ அங்க இருந்த பில்ல மாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அத கவனிச்ச ராமையா ஆச்சரியப்பட்டு, அட மாடு என்ன பில்ல போய் இப்படி சாப்பிடுது, நான் எப்பவுமே இதுக்கு தீனி போட்டுக்கிட்டு தானே இருக்கேன், எங்கோ என்னவோ தப்பு நடக்குது அப்படின்னு யோசிச்சு ராமையா விக்க கொண்டு போன மாட்டை மறுபடியும் கூட்டிட்டு வந்து கட்டி போட்டு மாடுக்கு தீனி எல்லாமே போட்டு ஒரு பக்கம் ஒளிஞ்சு நின்னான். அப்போ ராகவா அந்த மாட்டுக்கு போட்டிருந்த பில்லு தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட மாட்டுக்கிட்ட போறத அவன் கவனிச்சான். அண்ணன், இதெல்லாம் உன் வேலைதானா? இதுக்குதானா என்னோட பசுமாடு ஒடுங்கி ஒடுங்கி போகுது அப்படி நினைச்சுக்கிட்டு தன்னோட அண்ணனை எதுவுமே சொல்லாம மறுநாள்ல இருந்து அவனோட மாட வேற இடத்துல கட்டி போட்டு அதுக்கு தீனி தண்ணி எல்லாம் போட்டு நல்லபடியா பாத்துக்கிட்டான். இப்படி கொஞ்ச நாள்லயே மாடு ஒரு கண்ணுக்குட்டிக்கு உயிர் கொடுத்துச்சு. ராமையா மாடை நல்லா பாத்துக்கிட்டதுக்கு மாடு கூட நன்றியா ராமையாவுக்கு அதிகமா பால் கொடுத்துச்சு.
ராமையா அந்த பாலை எடுத்துட்டு போய் வித்து நல்லபடியா காசை சம்பாதிச்சான். மாடு கொடுத்த பாலை வித்து வித்து ராமையா பெரிய வீட்டையே கட்டிக்கிட்டான். ராமையா அதே ஊர்ல கொஞ்சம் பூமியையும் வாங்கி அந்த ஊர்ல பெரிய ஆளானா. பார்த்து பொறாமப்பட்டு ராகவையா படுத்த படுக்கையாவே ஆயிட்டான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.
உதய்பூர்ல வாழ்ந்துட்டு இருந்த விஜயனுக்கு பெரிய பெரிய வியாபாரம் பண்ணணுங்கிறது தான் ஆசை. அந்த ஆசைக்கு தகுந்த மாதிரியே விஜயனும் நல்லா கடுமையாவே உழைச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் தன்னோட நண்பனான ராமநாதன் கிட்ட வந்தான்.
என்னப்பா எப்படி இருக்க? கொஞ்ச நாள்ல உன்னோட கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். நான் கேள்விப்பட்டது உண்மை இல்ல இல்லையா?
அப்படின்னு சந்தேகமா ராமநாதனை பார்த்து கேட்டான் விஜயன். அப்போ ராமநாதன் சிரிச்சுக்கிட்டே
அடடே, நீ கேள்விப்பட்டது உண்மைதான். எனக்கு இன்னும் ரெண்டு வாரத்துல கல்யாணம். நீ கண்டிப்பா வந்துரு நண்பா. ரெண்டு நாள்ல கல்யாண பத்திரிக்கையோட நானே உன்ன வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். என்னது, என்ன கல்யாணத்துக்கு கூப்பிட என் வீட்டுக்கு வரப்போறியா? ஆமா, நீ எதுக்கு கல்யாணம் பண்ண போற?
அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ராமநாதனுக்கு என்ன பதில் சொல்றதுனே புரியல.
என்ன கேள்வி நண்பா கேக்குற? நமக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, அதனால கல்யாணம் பண்ண போறேன். என்னது, நமக்கு கல்யாண வயசு வந்துருச்சா? அது எப்படி? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒன்னும் புரியல. சரி, நீ வாழ்க்கையில என்னத்த சாதிச்சேன்னு கல்யாணம் பண்ற? விஜயா, வாழ்க்கையில ஏதாவது சாதிச்சாதான் கல்யாணம் பண்ணணுமா என்ன? சாதிச்சா கூட கல்யாணம் பண்றதுல அவசரம் வேண்டான்னு நினைக்கிறேன். என்ன பொறுத்தவரை மனைவிங்கிறது ஒரு வியாதி மாதிரி. நம்ம வாழ்க்கையில மனைவிங்கிற ஒருத்தி வந்துட்டாள்னா நாம அவளுக்கு அடிமையாக வேண்டியதுதான்.
அப்படின்னு விஜயன் கல்யாணத்து மேலயும் மனைவி மேலயும் அவனுக்கு இருந்த அபிப்பிராயத்தை சொன்னான். இது எல்லாத்தையும் கேட்ட ராமநாதன் அவன் சொன்னதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சான்.
விஜயா, நீ சொல்றத கேட்டா உனக்கு கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லன்னு தெரியுது. ஆனா நான் சொல்றேன், இப்படி சொல்ற நீ என்னைக்காவது கல்யாணம் பண்ணிப்ப பாரு. அது உன்னோட கனவு தான் நண்பா.
அப்படின்னு விஜயன் ரொம்ப பெருமையா சொன்னான். அதுக்கப்புறமா ராமநாதனுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா விஜயன் சின்ன சின்ன வியாபாரத்தை ஆரம்பிச்சு வாழ்க்கையில மேலோங்கி போனான். ஒரு நாள் ராமநாதன் வேலை விஷயமா பட்டணத்துக்கு போனான். பட்டணத்துல ஒரு தங்க நகை கடைக்குள்ளார போய்
இங்க பாருங்கப்பா, எனக்கு ஒரு ஆரம் வேணும். அத செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
அப்படின்னு ராமநாதன் அந்த கடைக்காரங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த கடைக்குள்ள விஜயன் வந்தான். ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்து,
டே நண்பா, எத்தன நாள் கழிச்சு உன்ன பாக்கறேன்.
ஆமாண்டா, உன்னை பார்க்கவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. என்ன இந்த பக்கம்? நான் என் மனைவிக்கு தங்க ஆரம் செய்யலான்னு வந்தேன். பாத்தியா, நீ என்ன சொன்ன? கல்யாணம் பண்ணா நம்மளால முன்னேற முடியாதுன்ன. ஆனா இப்ப நான் கை நிறைய சம்பாரிச்சு என் மனைவிக்கு தங்க ஆரம் வாங்குறேன். ஆனா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அப்படின்னு ராமநாதன் கேட்டான். அப்போ விஜயன் அவன பார்த்து சிரிச்சு,
நண்பா, நீ கல்யாணம் பண்ணி தங்கத்த வாங்குற, நான் விக்கறேன். இது என்னோட கடை தான். இது ஒண்ணு மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. இன்னும் பலவிதமான வியாபாரங்களையும் நான் பண்றேன். அது மட்டும் இல்ல, கடல்ல என் பேர்ல ஒரு கப்பலும் ஓடுது.
அப்படின்னு அவன் சாதிச்ச சாதனைகள சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போ ராமநாதன்
நண்பா, நீ இவ்ளோ சாதனை பண்ணதுல எனக்கு ஆனந்தம் தான். நீ வாழ்க்கையில நல்லா முன்னேறிட்ட. இனிமே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்படின்னு சொன்னான் ராமநாதன். அப்போ விஜயன்
ராமா, நீ மாற மாட்டியா? வாழ்க்கையில நான் இன்னமும் சாதிக்கணும். எனக்கு இந்த கல்யாணத்தெல்லாம் துளி கூட விருப்பம் இல்ல. மனைவிக்கு உன்ன மாதிரி ஒரு அடிமையாகணும்னு ஆசையே இல்ல. நான் எப்படி மனைவிக்கு அடிமையானேன்னு சொல்லு.
அப்படின்னு சந்தேகமா கேட்டான் ராமநாதன். அதுக்கு விஜயன்
ராமா, இதுக்கு முன்னாடி என்ன நீ வாரத்துல ஒரு முறையாவது சந்திப்ப. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முறையாவது வந்து பாத்தியா? இல்ல. நீ இவ்ளோ சம்பாரிச்சும் அதுல இருந்து உன்ன சந்தோஷப்படுத்த அத செலவு பண்ணாம உன் மனைவிய சந்தோஷப்படுத்துறதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. இது போதாதா நீ உன் மனைவிக்கு அடிமையாயிட்டங்கறத காட்ட?
அப்படின்னு சொன்னான்.
விஜயா, நீ இன்னும் எத்தன நாளைக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கன்னு நானும் பாக்கறேன். உனக்கும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பொண்ண புடிக்கும். அப்ப நீ என்ன பண்றன்னு பாக்கறேன்.
அப்படின்னு சொன்னா ராமநாதன். இப்படியே ஒரு மாசம் போச்சு. ஒரு நாள் விஜயன் தன்னோட கப்பல்ல வியாபார நோக்கத்துல கடல்ல வேற தேசம் போனான். அப்படி போயிட்டு இருக்கும்போது வழியில திடீர்னு வானிலை மாற ஆரம்பிச்சிடுச்சு. இடி மின்னல் புயல் வீசுச்சு. அதுல அந்த கப்பல் சிக்கி ஒரு தீவுல வந்து கரை சேர்ந்தது. கப்பல்ல இருந்தவங்கலாம் இறங்கி அந்த தீவுல உயிரை காப்பாத்திக்கிட்டாங்க. ஆனா கப்பல்ல இருந்து விஜயன் மட்டும் நடுவுலே கீழ விழுந்துட்டதால அவன் அந்த சமுத்திரத்துல இருந்த வேற ஒரு சின்ன தீவுல மாட்டிக்கிட்டான். அதுக்கப்புறமா விஜயன் ரொம்ப நாள் கழிச்சு கண்ண திறந்து பாக்கும்போது அவன் ஒரு குடிசையில இருந்தான்.
நான் நான் எங்க இருக்கேன்? எனக்கு என்னாச்சு? என் கப்பல் எங்க?
அப்படின்னு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தான். அப்போ வேதா அப்படிங்கிற பொண்ணு விஜயன் கிட்ட வந்து, அடடா, கண்ண திறந்துட்டீங்களா? உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக நாங்க எவ்ளோ முயற்சி பண்ணோம் தெரியுமா?
யார் நீங்க? ஆமா, நான் எங்க இருக்கேன்?
என் பேரு வேதா. கடல்ல புயல் ஏற்பட்டுச்சா, எங்க தீவுல வந்து நீங்க மாட்டினீங்க. அதனால நாங்க தான் உங்கள காப்பாத்துனோம் அப்படின்னு வேதா சொன்னா. வேதா ரொம்ப அழகான பொண்ணு. மொத தடவையா ஒரு பொண்ணு தனக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சுட்டு பேசுறத அவன் மொத மொத பாக்கறான். நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
அப்படின்னு வேதா அந்த குடிசையில இருந்து வெளியில வந்தா.
என்னது இது? இந்த பொண்ணு அழகா இருக்கா. அந்த பொண்ண பாத்துட்டே இருக்கணும் போல தோணுதே எனக்கு.
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள வேதா அவன் சாப்பிடுறதுக்கு சாப்பாட கொண்டு வந்து கொடுத்தா. ஆனா விஜயனோட கை கால்கள்ல அடிபட்டிருந்தது. உங்க கை கால்கள்ல நல்லா அடிபட்டிருக்கு. இன்னும் ஒரு மாசத்துக்கு நீங்களா எந்திரிச்சு உங்களுக்கு தேவையான வேலைய செய்ய முடியாது. அதனால இருங்க, நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு வேதா விஜயனுக்கு விஜயனுக்கு சாப்பாடு ஊட்டினா. இப்படி வேதா அவனுக்கு சேவைகள் செய்ய செய்ய விஜயனுக்கு அவள ரொம்ப பிடிச்சிருச்சு. இது எல்லாமே புதுசா இருந்தது. அதுக்கப்புறம் வேதா சொன்னா, நீங்க என் தோள்ல கைய போட்டு நடக்க முயற்சி பண்றீங்களா அப்படின்னு விஜயனோட கைகளை தன்னோட தோள்கள்ல போட்டுக்கிட்டு அவன நடக்க வைக்க முயற்சி பண்ணான். விஜயன் வேதாவ தொட்டதுமே அவனுக்குள்ள ஒரு புது உணர்ச்சி வந்தது. இப்படி வேதா தினந்தோறும் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு நடப்பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தா. இந்த விஷயத்துல அவனால வேதா இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாம போச்சு. இப்படி வேதாவுக்கு அடிமையாயிட்டான். அப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம், நீங்க இன்னும் ரெண்டு நாள்ல உங்க நாட்டுக்கு போகலாங்க, எங்க ஊருக்காரங்க அந்த ஏற்பாட பண்றாங்க அப்படின்னு சொன்னான். உடனே விஜயனுக்கு வேதாவை இழந்துருவோமோங்கிற பயம் வந்துருச்சு.
அதுக்குள்ளயா? நான் இன்னும் முழுசா குணமடையவே இல்லையே. அதுக்குள்ள அனுப்புறீங்க?
இல்லையேங்க, உங்க காயெல்லாம் ஆறிடுச்சு, நீங்க இப்ப நல்லாதான் இருக்கீங்க
இல்ல, நான் இன்னும் சரியாகல. இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்கேயே இருக்கேன்.
அப்படின்னு சொன்னான். விஜயன் பேச்சுல இருந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட வேதா வெக்கப்பட்டா. இந்த மாதிரி விஜயன் இன்னும் பத்து நாள் அங்க இருக்கிற மாதிரி திட்டம் போட்டான். அந்த பத்து நாள்ல வேதா கூட விஜயனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா அந்த பழங்குடியினர் வேதாவ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. விஜயன் வேதாவ கூப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் தன்னோட நாட்டுக்கு வந்தான்.
வேதா, இதோ இதுதான் நம்ம வீடு, நம்ம வியாபாரம்.
இந்த மாதிரி விஜயன் அவனோட வியாபாரங்கள பத்தியும் சாதனைய பத்தியும் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் விஜயன் வேதாவை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியவே இல்ல. அவ எங்க போனாலும் அவ கூடவே எப்ப பார்த்தாலும் திரிவான். என்னங்க எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்துறீங்க, உங்க வியாபாரத்தையும் சரிவர கவனிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னான். அப்போ விஜயன் மறுபடியும் தன்னோட வியாபாரத்தை கவனிக்கிறதுக்கு கிளம்பி போனான். வேலைக்கு போனாலும் சாயந்தரம் எப்ப வீட்டுக்கு போவோன்னே நினைச்சான். உடனடியா வேதாவை பார்க்க போயிடுவான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மறுபடியும் ராமநாதன் விஜயனை சந்திச்சான்.
என்ன விஜயா, கொஞ்ச நாளா கடைக்கு கூட சரியா வர்றதில்ல. உன் கடை பேர வேதான்னு மாத்திட்டேன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படின்னு கேட்டான் ராமநாதன். அப்போ விஜயன் நடந்த எல்லாத்தையும் ராமநாதன் கிட்ட சொன்னான்.
ராமா, நீ சொன்னது நிஜம்தான். வாழ்க்கையில நமக்கு ஒரு துணை கண்டிப்பா தேவைங்கறத புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு லேட் ஆகுது, நான் என் மனைவி கிட்ட போறேன்.
அப்படின்னு சொல்லி விஜயன் அவனோட வீட்டுக்கு போனான். அத பார்த்த ராமநாதன் விஜயனும் மனைவிக்கு அடிமையாயிட்டான்னு நினைச்சான். சின்னதா சிரிச்சான். இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியில உங்க எல்லாரையும் மீட் பண்றேன்.